கடந்த சில காலமாவே கும்பராசிக்காரங்க கடுமையான வேலை சுமையால பாதிக்கப்பட்டு தான் இருக்கிறீங்க. பல சோதனை உங்க வாழ்க்கையில எங்க அனுபவிச்சுட்டு தான் வரீங்க. சில பேர் எல்லாமே வேலையே இல்லாம இருக்கக்கூடியவங்களும் இருக்கிறீங்க. வேலையில பலவிதமான கஷ்டம் அனுபவிக்கக்கூடியவங்களும் நிறைய பேர் இருக்கிறீங்க. பொருளாதார பிரச்சனை ஒரு பக்கம்னு பாத்தீங்கன்னா, குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு இன்னொரு பக்கம், பண பிரச்சனை ஒரு பக்கம், குடும்ப வாழ்க்கையில பாதிக்கு பாதிப்பு இன்னொரு பக்கம், ஆரோக்கிய பாதிப்பால மருத்துவ செலவு இன்னொரு பக்கம்னு வீண் விரைய செலவு தான் இந்த நேரம் இருந்துட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம குழந்தைகளுடைய படிப்பு, வண்டி வாகனம், வீட்டு பராமரிப்பு செலவுன்னு நாளுக்கு நாள் செலவாலையும் மனக்கவலையாலையும் வாழ்ந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. ஆனா இந்த நிலை மாறுமாங்கிறதான் பலருடைய ஏக்கமாவே இருக்குது. நிச்சயம் முன்ன விட நல்ல மாற்றத்தை தந்தாலுமே இந்த காலகட்டம் கும்பராசி அன்பர்கள் நீங்க வெளிப்படையா பேசுறதை நினைச்சு யாரையும் எடுத்தறிஞ்சு பேசுறது வேண்டாம். பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே மத்தவங்க விவகாரத்துல தலையிடாம இருக்கிறது நல்லது. யாருக்காகவும் சாட்சி கையெழுத்து போடாம இருக்கிறது இந்த நேரத்துல இன்னும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். வண்டி வாகன அமைப்பு எல்லாமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பாதிப்பு இல்லை, சிறப்பான நேரம் தான். அதே மாதிரி வருமானம் ஒரு பக்கம் வந்தாலும் செலவும் கொஞ்சம் இருக்கும். ஆனா உற்சாகங்கிறது குறையாது. இந்த நேரம் நிறைய நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெயர் புகழ் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதுலையுமே உங்க பேருங்கிறது முன்னிலையில இருக்குங்க. ரொம்ப நாளா பிரிஞ்சிருந்த உறவு ஒண்ணு சேரக்கூடிய நேரம். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயம், வெளிநாட்டுக்காக முயற்சி செஞ்சாலுமே இந்த நேரம் சிறப்பா இருக்குது. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுமே உங்களுடைய சொந்த ஊருக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிதி நிலைமை பொறுத்த வரைக்குமே ஓரளவுக்கு உங்களால சமாளிக்க முடியும். இந்த நேரம் தொடர்ந்து பல சங்கடங்கள் நீங்கணும்னா ராகு காலத்துல ஒரு சின்ன பரிகாரம் நீங்க செஞ்சுக்கிறதால நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அப்படி பாக்குறப்ப கும்பராசி அன்பர்கள் இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயம் சாதகம், எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டு இருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்கள்ல ராசி அதிபதி சனி பகவான் தனஸ்தானத்துல இருக்கிறதால வருமானம் கிடைக்கும், சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நேரம் தான். ராஜயோக அடிப்படையில பாக்குறப்ப இந்த நேரம் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. பேச்சிலையுமே ஒரு தெளிவு கிடைக்கும். அதே மாதிரி இந்த நேரம் பண வரவு சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த சொந்த பந்த வகையில பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பு தாங்க. குலதெய்வத்தோட அருளுங்கிறது பரிபூர்ணமா நிறைஞ்சிருக்கிறதால நிச்சயம் நல்ல முன்னேற்றம் தான். ஒரு சிலருக்கு வீடு வேலை மாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். புதுசா வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு சிறப்பா இருக்குது. எதிரிகளால் ஏற்பட்டிருந்த தொல்லை நீங்கும். தொழில் வாழ்க்கையில பாதிப்பு இல்லை. கோச்சார அடிப்படையில பாக்குறப்ப சர்ப்ப தோஷம் ஏற்பட்டிருந்தவங்களுக்கு கூட அது நீங்கி தொழில் நல்லபடியாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்ப வாழ்க்கையிலும் பாதிப்பு இல்லை. என்ன ஒண்ணு கொஞ்சம் விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலை இந்த நேரம் ரொம்ப அவசியம். அரசு வழியில எந்த முயற்சி செஞ்சாலும் சிறப்பா இருக்குது. தொழில் உத்தியோகத்திலுமே நிறைய மாற்றத்தை கொண்டு வர போறீங்க.
போட்டி பொறாமை இல்லாம நீங்குது. பய உணர்வு இல்லை. பெண்களுக்கு இந்த நேரம் பொன்பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குது. ஆபரண சேர்க்கை உண்டாகக்கூடிய நேரம் இருக்குதுன்னு சொல்லலாங்க. முடிஞ்ச வரைக்குமே தேவையில்லாத வாக்குவாதத்தை தவிர்த்துட்டாலே போதும், இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன் தான். குடும்ப வாழ்க்கையிலுமே நிம்மதி கிடைக்கக்கூடிய நேரமா இந்த காலகட்டங்கள்ல கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா ராகு கால வழிபாடு நீங்க செய்யறது இந்த நேரத்துல உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புண்டு. தினமுமே பாக்குறப்ப ஒன்றரை மணி நேரங்கிறது நமக்கு ராகு காலங்கிறது கிடைக்கும். ஆனாலுமே செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல, வெள்ளிக்கிழமை நாட்கள்ல, ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல நீங்க ராகு காலத்துல வழிபாடு செய்யறது இன்னுமே சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதை போக்கக்கூடிய அமைப்புங்கிறது ராகு காலத்துல கிடைக்கும்னு சொல்லலாங்க. ஆன்மீக ரீதியா பாக்குறப்ப பெரும்பாலும் ராகு காலம் யமகண்ட நேரங்கிறது நல்ல காரியங்கள், அதாவது சுபகாரியங்கள் செய்யறதுக்கு தடையை தவிர இதை விட சிறப்பான நேரங்கிறது வேற எதுவுமே கிடையாது. வழிபாட்டுக்குரிய சக்தி வாய்ந்த நேரம்னு பாத்தீங்கன்னா இந்த ராகு காலம்தான். ராகுக்குரிய அதி தேவதையான துர்க்கை நீங்க இந்த நேரத்தில் வழிபாடு செய்யறது சிறப்பு. பொதுவாகவே துர்க்கை காளி மாதிரி உக்கிரமான தெய்வங்கள் வழிபாடு செய்யறப்ப கேட்ட வரங்கள்ங்கிறது இந்த ராகு காலத்துல கிடைக்கும். பெரும்பாலும் சனி பகவானால ஏற்படக்கூடிய தோஷத்தை சனிக்கிழமை நாட்கள் வழிபாடு செய்யறதாலையும், குரு பகவானால ஏற்படக்கூடிய தோஷத்தை வியாழக்கிழமை நாட்களை வழிபாடு செய்யறதாலும் கிடைக்கும். ஆனா எப்பேற்பட்ட கிரகத்தால ஏற்படக்கூடிய தோஷத்தையும் இந்த ராகு கால வழிபாடு நமக்கு ஏற்படுத்தி தருன்னு சொல்லலாங்க. பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கும்பராசி என்பவர்கள் நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வறுமை சம்பந்தப்பட்ட பிரச்சனை சிக்கி தவிக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். அவங்க எல்லாமே செவ்வாய்க்கிழமை நாட்களை வரக்கூடிய ராகு காலத்துல விளக்கேற்றி துர்க்கை வழிபாடு செஞ்சீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வறுமை தொடர்பான விஷயம், அது மட்டும் இல்லாம ராகு தோஷம், ராகு திசையால ஏற்படக்கூடிய பிரச்சனை நீங்க கூடிய வாய்ப்புண்டு. வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய ராகு கால நேரத்துல விளக்கேற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா குடும்பம் பலப்படும். கணவன் மனைவி ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். கணவன் மனைவி ரொம்ப நாளா பிரச்சனையாவே இருக்குது, குடும்ப வாழ்க்கையில நல்ல நிலையில நினைக்கக்கூடியவங்களும் இந்த நேரத்துல வழிபாடு செய்யலாம். அதாவது வெள்ளிக்கிழமை நாட்கள்ல வேலை கிடைக்கிறது, பதவி உயர்வு கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தனிப்பட்ட எந்த வேண்டுதலா இருந்தாலும் வழிபாடு செய்யலாங்க. இதை முக்கியமா வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க செய்யறது நல்லது. மகன் மகள் நல்லா இருக்கணும், பேரன் பேத்தி வாரிசு சம்பந்தப்பட்டவங்க வாழ்க்கையில நல்லபடியான மாற்றம் நட நடக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க வெள்ளிக்கிழமை நாட்களை நீங்க வழிபாடு செய்யலாம். அதே மாதிரிதான் ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய ராகு காலத்துல விளக்கேற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா நோய் நொடி நீங்க கூடிய வாய்ப்புண்டு. வெளிநாடு போகணும்னு முயற்சி செய்யக்கூடியவங்க, வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியா நிறைவேறணும்னு நினைக்கக்கூடியவங்க, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய உறவு மறுபடியும் ஒண்ணு சேரணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்துல வழிபாடு செய்யலாம். எதிரி தொல்லை நீங்க கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. இது தவிர வளர்பிறை அஷ்டமியில வரக்கூடிய ராகு காலத்துல துர்க்கை நீங்க வழிபாடு செய்யலாங்க. வளர்பிறை அஷ்டமியில வரக்கூடிய ராகு கால வழிபாட்டுல ஒன்பது அஷ்டமிகள் இல்லைன்னா பதினோரு அஷ்டமிகள் நீங்கள் வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் நீங்க கூடிய வாய்ப்புங்கிறது உண்டாகும். அதே மாதிரி ராகு காலத்துல துர்க்கைக்கு வழிபாடு செய்றீங்கன்னா செந்நிற மலர்களை பூக்களை நீங்க சூட்ட பாருங்க, குங்குமத்தால அர்ச்சனை செய்ய பாருங்க. இது சிறப்பான பலனை கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம்.
தொடர்ந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சுப கிரகங்கள் குரு சுக்கிரனுடைய பார்வை ராசியில இருக்கிறதால பல தோஷம் குறையக்கூடிய நேரம். இந்த நேரத்துல நீங்க இந்த ராகுகால வழிபாடு செய்யறது இன்னுமே சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா இருக்குது. தொழில லாபம் அதிகரிக்கக்கூடிய நேரம் தான். துணிச்சலோட பல காரியம் செய்யலாம். புனித யாத்திரை போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் உறவு வகையில இந்த நேரம் உதவி கிடைக்கும். அதே மாதிரி குழந்தைகள் வழியில அதிகப்படியான நீங்க ஒரு மன அழுத்தத்தை இந்த நேரம் திணிக்க வேண்டாம். அதாவது குழந்தைகளை அவங்களுடைய போக்குல விட்டு படிக்க பாருங்க. நல்லா படிச்சு மதிப்பெண் பெறக்கூடிய நேரமா இந்த நேரம் குழந்தைகள் வழியிலே உண்டாகும். குழந்தைகளால சந்தோஷம் ஏற்படக்கூடிய நேரம், கூடுதல் வருமானம் வழி பிறக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே சமயம் பயணங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. வாகனங்கள்ல பழுது ஏற்படக்கூடிய நேரம், கொஞ்சம் செலவு வைக்கக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. புதன் எட்டுல பலம் பெற்றிருக்கிறதால காரியங்கள் எல்லாமே ஆரம்பத்துல தடைபடுற மாதிரி தான் இருக்கும். ஆனா கவனம் கொடுத்து செயல்பட்டீங்கன்னா, முயற்சி கைவிடாம செயல்பட்டீங்கன்னா திட்டமிட்ட வேலை திட்டமிட்டபடியே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் யோசித்து செய்யணும், அவ்வளவுதான். அஷ்டமத்துல சூரியன் இருக்கிறதால பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருங்க. எந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனம் கொடுத்து செய்ய பாருங்க. அரசாங்க வகையில விரோதங்கிறது வேண்டாம். மனக்குழப்பத்துக்கு இடம் தர வேண்டாம். மனக்குழப்பமான விஷயம் இருந்தா அந்த விஷயத்தை இப்போதைக்கு நீங்க தள்ளி போட பாருங்க. மத்தபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. ராகு ராசியில இருக்கிறதால வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்க ராகு கால வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. அதே சமயம் பக்கத்துல இருக்கக்கூடிய சிவ ஆலயத்துல இருக்கக்கூடிய அம்பாளையும் நீங்க தொடர்ந்து இந்த நேரத்துல வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் கும்பராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலனை தரக்கூடிய நேரமா இந்த காலம் உங்களுக்கு அமைன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே தொழில் வாழ்க்கையில நிறைய பேர் முயற்சி செஞ்சுமே சாதகமான பலன் கிடைக்கலன்னு வருத்தப்படக்கூடியவங்களுமே இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே பண விஷயத்துல இந்த நேரம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தொழில் வாழ்க்கையிலுமே சிறப்பாக தான் இருக்குது. ஆனா யாரையும் நம்பி எந்த விஷயத்தையும் கண்மூடித்தனமா நம்பக்கூடாது, கண்மூடித்தனமா இறங்கக்கூடாது. எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்காக இந்த நேரம் உங்களுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்திலுமே கொஞ்சம் கவனம் கொடுக்கக்கூடிய நேரமா கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு பெருசா பாதிப்புங்கிறது இல்லை. தொடர்ந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பார்க்கலாம். கும்பராசியில அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பாகிஸ்தானத்துல செவ்வாயும் புதனும் இருக்கிறதால குரு பார்வையும் கூட இருக்கிறதால இழுபறியா இருந்த வேலை எல்லாமே நல்லபடியா முடியும். குடும்ப வாழ்க்கையிலையும் பாதிப்புங்கிறது இல்லை. தொழில் வாழ்க்கையில சிறப்பா இருக்குது. இந்த நேரத்துல யாருடைய உதவி கிடைக்குதோ இல்லையோ, உங்க முயற்சிக்கு வீட்டுல பெரியவங்களுடைய ஆதரவு சிறப்பா இருக்குது. அதனால உங்களுக்கு நல்ல நேரம் தான், வருமானம் சிறப்பான நேரம் தான். தொடர்ந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சுப செலவுங்கிறது இனி அடுத்தடுத்து உண்டாகக்கூடிய நேரம். அதனால சேமிப்பு கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருக்க பாருங்க. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஜென்ம ராகுக்கு குரு பார்வை இருக்கிறதால செல்வாக்கு சிறப்பா இருக்கும். உங்க விருப்பம் என்னவோ பூர்த்தி ஆகக்கூடிய நேரம் தான். எடுக்கிற வேலை சிறப்பா இருக்குது, லாபம் தரக்கூடிய நேரம். தொழில் வாழ்க்கையிலும் பாதிப்பு இல்லை. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே புதுசா பொறுப்பு பதவி கிடைக்கக்கூடிய நேரம்.
வெளிநாட்டு முயற்சி செஞ்சாலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபார வகையிலும் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்கக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இழுபறியா இருந்த வேலை உங்களுக்குமே கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பா நடந்து முடியக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சந்திரிக்கக்கூடிய குருவால செல்வாக்கு சிறப்பா இருக்குது. தொழில் முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. பணப்புழக்கம் சிறப்பா இருக்குது. நினைச்சதை நீங்க இந்த நேரம் நடத்தி முடிக்கலாம். இழுபறியா இருந்த வேலையுமே இனி நல்லபடியா முடியக்கூடிய நேரம் தான். குடும்ப வாழ்க்கையிலையும் பாதிப்பு இல்லை, குழந்தைகள் நுழையிலையும் பாதிப்பு இல்லை. உடல் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. அதே மாதிரி கை கால்கள்ல கொஞ்சமா அடிபடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் நீங்க இரவு நேர பயணத்துல சரி, இரவு நேரங்களில் நடக்கிறப்ப சரி கொஞ்சம் பார்த்து நடக்கணும். மற்றபடி உங்களுக்கு இந்த காலத்துல பாதிப்புங்கிறது இல்லை. மனக்குழப்பம் இல்லாம எந்த விஷயத்தை நீங்க செஞ்சீங்கனாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.